அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் ஆய்போவான். மிக முக்கியமான ஒரு பதிவு ஒன்றை இடுகின்றேன். கட்டாயமாக வாழ்வாதார உதவி திட்டத்துக்கு பதிவு செய்த குடும்பங்கள் கட்டாயமாக இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வாழ்வாதார உதவி திட்டம், தையல் மெஷின், அதே போன்று வீடமைப்பு ஆகிய உதவி திட்டங்கள், இதற்கான அனைத்து விடயங்களும் சற்று முன்னர் வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த உதவி திட்டத்துக்கு பதிவு செய்த குடும்பங்கள் கட்டாயமாக செவிமடுக்க வேண்டிய ஒரு விடயம் பொறுமை என்ற விடயம் இருக்கிறது. குறிப்பாக சில குடும்பங்கள் பதிவு செய்துவிட்டு மிக கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சில நபர்கள் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், சில நபர்கள் பொறுமையோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற என்னுடைய கோஆர்டினேட்டர்ஸ் ஊடாக கல்மண் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சில குடும்பங்களுடைய விடயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற போதும் சில குடும்பங்கள் பதிவுகளுக்காக வருகின்ற போது உண்மையிலே அவர்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ளப்படுகின்ற தருணங்கள், குறிப்பாக சில குடும்பங்கள் வேணுமென்றே என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை வைத்துக்கொண்டு என்னை கேவலப்படுத்தி கொண்டு கொச்சைப்படுத்தி கொண்டு விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த வாழ்வாதார உதவி திட்டம் சம்பந்தமான விடயத்தில் இன்று பதிவு செய்து நாளை ஆரம்பிக்கலாம் என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. சாதாரணமாக ஒரு வீட்டை கட்டுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும், ஒரு வீட்டை கட்டுவதற்கான எலகேஷன் எப்படி போட வேண்டும், எப்படி நாங்கள் டோனஸ் ஊடாக அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையிலே டோனஸ் ஊடாக ஒவ்வொரு வீட்டுக்குமான எலகேஷன் அதற்குரிய எஸ்டிமேட் கொடுக்கப்பட்டு இவ்வாறு இந்த மாவட்டத்தில் இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற நாங்கள் குறிப்பாக பாடுபட்டு தான் இந்த விடயங்களை செய்து கொண்டு வருகின்றேன். எல்லோரும் நினைத்து விட்டார்கள், பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு இவன் அனைத்தையும் கொள்ளையடித்து கொண்டு பேசாமல் இருக்கிறான், டோனஸ்மார்கள் கொடுக்கக்கூடிய சல்லியை வைத்து கொண்டு இவன் வாழ்கிறான் என்று தான் எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியாது, நான் நிறைய வீடியோக்கள் போடவில்லை. இன்றும் கூட நேற்றும் கூட அதற்கு முன்னாலும் கூட பல்வேறு இடங்களிலே கல்மண் பறிக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. குறிப்பாக ஒரு விடயத்தை கூறுகின்றேன். உதாரணமாக இலங்கையில் உள்ள எந்த மாவட்டமாக இருந்தாலும் பதிவுகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அந்த பதிவுகள் மேற்கொள்ளப்பட்ட மாவட்டங்கள் உட்பட எல்லா இடங்களிலும் மிக அவசரமாக எங்களுக்கு செய்து தாருங்கள் என்று பல்வேறு குடும்பங்கள் விமர்சனம் கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவசரமாக செய்ய முடியாத நிலைமை, ஏனென்றால் ஒவ்வொரு இடமாகத்தான் எங்களால் செய்து கொள்ள முடியும். ஆகவே பொறுமை இல்லாதவர்கள் உண்மையிலே ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்ற விடயத்திலே குடும்பங்கள் மிக கவனம் செலுத்த வேண்டிய கடமை உங்களுக்குள் இருக்கிறது என்று கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்ட குடும்பங்களுக்குரிய உதவி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டும் அல்ஹம்துலில்லாஹ் சற்று முன்னர் வரை பல்வேறு குடும்பங்களுக்கான நிதி பங்களிப்புகள் வருகை தந்திருக்கிறது. இந்த உதவிகளை வைத்துக்கொண்டு அதற்குரிய பொருட்களை நாங்கள் ஆரம்ப கட்டமாக தந்து உதவக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.